Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் தற்குறி பழனிசாமி வாயை திறந்தால் உளறுவார் என்பதை தமிழ்நாடு அறியும். அந்த உளறலை ஊரறிய வைப்பதற்காகத்தான் ஊர் ஊராக சுந்தரா டிராவல்ஸ் எடுத்து சுற்றி கொண்டிருக்கிறார் பழனிசாமி என்று தெரிவித்துள்ளது. அவரது சமீபத்திய உளறல்களில் ஒன்று, இன்று கூட செய்திகளில் பார்த்தேன், இனிமேல் மருத்துவமனையில் பயனாளிகள் என்று சொல்ல வேண்டுமாம், நோயாளி என்று சொல்லக்கூடாதாம். பெயர் வைக்கிறதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாமா? ஸ்டாலின் அவர்களே, இரண்டு பெயரை மட்டும் தயவு செய்து மாற்றி விடாதீர்கள். அப்பா அம்மா பெயரை மாற்றி விடாதீர்கள், விட்டால் அதையும் மாற்றி விடுவார். எல்லாவற்றுக்கும் பெயர் மாற்றம், இரண்டாவது பெயர் வைப்பார். இப்படிப்பட்ட முதல்வரை எங்கும் பார்க்க முடியாதென்று சொல்லியிருக்கிறார் தற்குறி பழனிசாமி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைக்கு வருபவர்களை நோயாளிகள் என்று சொல்லக்கூடாது, பயனாளிகள் என்று சொல்ல வேண்டும் என்ற உத்தரவுக்கு பின்னால் ஒரு பண்பாடு இருக்கிறது. இதெல்லாம் பண்பற்ற பழனிசாமிக்கு புரியாது. திராவிடர் கழக தலைவர் மானமிகு ஆசிரியர் இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டார்கள். அதனை ஏற்று முதலமைச்சர் இதனை அறிவித்தார்கள். இதில் சொல்லாராய்ச்சியாளர் பழனிசாமி என்ன குறை கண்டார் என்று Murasoli வினவியுள்ளது. சமூக வலைதளத்தில் மருத்துவர் ஒருவர் எழுதியிருக்கிறார். இதனை பழனிசாமிக்கு அறிவு புரிதல் இருந்தால் வாசிக்க வேண்டும். மதுரையில் உள்ள தோப்பூர் ஆஸ்டின்பட்டி அரசு நெஞ்சக மருத்துவமனை ஒரு காலத்தில் வேலிக்காத்தான் முள்காடுகள் சூழ்ந்த மிக கொடூரமான அச்சமூட்டுகிற வளாகமாக இருந்தது. பல ஆண்டுகளாக நீடித்த அந்த மருத்துவமனையின் இத்தகைய அவல நிலைக்கு மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் ஒரு வழக்கு தொடுத்து முடிவு கட்டினார் சம உரிமை அமைப்பு என்கின்ற சமூக நல அமைப்பின் நிறுவன தலைவரும் தீவிரமான சமூக நல செயற்பாட்டாளருமான எனதன்பு இளவல் ஆனந்தராஜ். அவர் தொடுத்த வழக்கிற்கு பிறகு மருத்துவர் காந்திமதிநாதன் என்கின்ற உன்னதமானதொரு மகத்தான மருத்துவ மானுடன் அந்த மருத்துவமனையின் புதிய நிர்வாகியாக பணியேற்றார். அவர் மருத்துவமனையையே மாற்றி அமைத்தார். இந்த நிலையில் அந்த மருத்துவமனையின் செயல்பாடுகளை அறிந்து கொள்ளுமாறு ஒரு சிறப்பு அழைப்பாளராக என்னை அங்கு அழைத்து கொண்டு போனார் அன்பு தம்பி ஆனந்தராஜ். அப்போது நெகிழ்ந்த மனநிலையில் நான் உரையாற்றினேன். நீங்கள் நோயாளிகள் அல்ல, இந்த அற்புதமான மருத்துவமனையின் பயனாளர்கள். இந்த மருத்துவமனை யார் யாருக்கு எப்படி எப்படி பயன்பட வேண்டுமோ அப்படியெல்லாம் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையால் யார் யாரெல்லாம் எப்படி எப்படி பயன்பெற வேண்டுமோ அப்படியெல்லாம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களில் ஒருவர் கூட நோயாளிகள் அல்ல, இந்த மருத்துவமனையின் பயனாளர்கள் என்கின்ற செய்தியையே என்னுடைய செய்தியாக முன்வைத்து நான் எனது உரையை நிறைவு செய்தேன். அடுத்ததாக நன்றி சொல்ல முன்வந்த மருத்துவர் காந்திமதிநாதன், இனி இந்த மருத்துவமனையில் நோயாளிகள் என்று எவரும் கிடையாது, இங்கே சிகிச்சை பெறுகிற அனைவரும் இதன் பயனாளர்கள்தான்.
இனிமேல் இந்த மருத்துவமனையில் நோயாளிகள் என்று குறிப்பிடாமல் பயனாளர்கள் என்கின்ற சொல்தான் பயன்படுத்தப்படும் என்று பயனாளர்களின் வலுத்த கரவொலிக்கிடையே அறிவித்தார் மருத்துவர் காந்திமதிநாதன். அன்று முதல் இன்று வரை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவ பயனாளர்கள் என்கின்ற சொல்லையே தனது நடைமுறைகளில் பயன்படுத்தி வருகிறது அந்த மருத்துவமனை. தற்போது அச்சொல்லுக்கு அதிகாரப்பூர்வமாக ஏற்பிசைவு அளித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் மருத்துவ பயனாளர் என்கின்ற சொல்லையே பயன்படுத்த வேண்டும் என்று அரசாணை வெளியிட்டிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதன் பொருட்டு அவருக்கு உளம் நிறைந்து நன்றி கூறுகிறேன். காசு வைத்துக் கொண்டு அதை ஆளுகிறவர்கள் காசாளர்கள், எழுத்துக்களை ஆளுகிறவர்கள் எழுத்தாளர்கள். ஆனால் நோயுற்றவர்களை நோயர்கள் எனலாமே தவிர அவர்களை நோயாளிகள் என்பது தவறு. அவர்கள் நோய்களை வைத்துக் கொண்டு ஆளுகிறார்களா என்ன என்பார் பெரும்புலவர் ஐயா கீதா பச்சையப்பன் என்று எழுதியிருக்கிறார் அந்த மருத்துவர். ஒரு சொல் மாற்றமானது அந்த சமூகத்தையே பண்படுத்துகிறது, அழுக்கை துடைக்கிறது, அவமானத்தை அகற்றுகிறது. இதெல்லாம் பழனிசாமிக்கு தெரியுமா? கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்ற புத்திசாலி அவர். அவரிடமிருந்து வேறு எதனை எதிர்பார்க்க முடியும் என்று murasoli கேள்வி எழுப்பியுள்ளது. பெயரை மாற்றுவது சாதனையா என்று கேட்கிறார் பழனிசாமி. பெயரை மாற்றுவதுதான் சாதனை. பெயரில் என்ன இருக்கிறது என்று நினைக்கிறார் பழனிசாமி. பெயரில்தான் எல்லாம் இருக்கிறது. மகள் நீலாம்பிகை படித்த பாட்டில் ஒரு சமஸ்கிருத சொல் இருந்ததால் மறைமலையடிகள் தனித்தமிழ் இயக்கம் உருவாக்கிய மண் இது. சமஸ்கிருத ஹிந்தி ஆதிக்கத்துக்கு எதிராக திராவிட இயக்கம் நூறு ஆண்டுகளாக போராடி வரும் மண் இது. அக்கிராசனாதியை அவைத்தலைவர் ஆக்கியவர்கள் நாம். இப்போது அபேட்சகர்கள் இல்லை, வேட்பாளர்கள்தான் இருக்கிறார்கள். கான்ஃபரன்ஸ் நடக்கவில்லை, மாநாடுதான் நடக்கிறது. விவாகம் திருமணமானது. இவை அனைத்தும் தமிழின் நூறாண்டு வரலாறுகளாகும். இதையெல்லாம் பழனிசாமி அறிவாரா? மாற்றுத்திறனாளிகள் உடலால் மட்டுமல்லாமல் உள்ளத்தாலும் வருந்தி வாழ்ந்தார்கள். அவர்களை ஊனமுற்றோர் என்பதிலிருந்து மாற்றி மாற்றுத்திறனாளிகள் என அழைக்க வைத்தார் கலைஞர். இந்த சொல் மாற்றத்துக்குள் அந்த தோழர்களுக்கு கிடைத்த சுகத்தை பழனிசாமி அறிவாரா என்று murasoli வினவியுள்ளது. அதேபோல் திருநங்கைகளும் திருநம்பிகளும் அடைந்து வந்த மனத்துன்பம் ஏராளம். அதனையும் கலைஞரின் சொல்தான் மனதார காத்து வருகிறது. இதனை பழனிசாமி அறிவாரா? சாதி அடையாளம் கொண்ட விடுதிகளை சமூக நீதி என்று விடுதி பெயர்கள் வைத்ததை பழனிசாமியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை போலும். பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் தனது வீட்டு வாசலில் சைக்கிளில் சென்றார் என்பதற்காக கட்டி வைத்து அடித்த கதையை தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள். அருந்ததியரின சகோதரர்களை வீட்டுக்குள் அனுமதிக்காமல் கார் பார்க்கிங்கில் உட்கார வைத்து சால்வை வாங்கிய மேட்டிமைத்தனத்தையும் தான் நாம் பார்த்தோம். இது போன்ற நிலப்பிரபுத்துவ குணங்கள்தான் இது போன்ற குற்றச்சாட்டுகளை சொல்ல வைக்கிறது என்று murasoli தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.